வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நான் திருவாரூர் மனவள அறக்கட்டளையிலிருந்து அங்கு பயிற்சி முடித்து இங்கு பிரம்மஞான பயிற்சிக்காக வந்திருக்கிறேன். நான் பிரம்மஞான பயிற்சி முடித்து பேராசிரியராக ஆக வேண்டும் என்பது என்னுடைய மனைவியின் நீண்ட நாள் கனவு. அது மட்டுமல்ல, எங்கள் குடும்பத்தில் அனைவருமே மனவளக்கலை அன்பர்களாக இருக்கிறோம். என் மகளும் இதே பயிற்சிக்கு இப்பொழுது எங்களுடன் கலந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் அங்கு மன்றத்தில் துரியாதீத தவம் செய்த பொழுது எங்களுக்கு அந்த துரியாதீத தவம் முழுமையாக கிடைக்கவில்லை. இதே இங்கு ஆழியாரில் அந்த விஷுவல் எஃபெக்டுடன் அந்த துரியாதீத தவம் செய்யும்போது அந்த தவம் முழுமையாக எனக்கு கிடைத்தது. மேலும் இங்கு பேராசிரியர்கள் அனைவரும் உயர்வான கருத்துக்களையும் சிறப்பான சிந்தனைகளையும் எடுத்து கூறினார்கள். இந்த கருத்துக்கள் உலகம் முழுதும் சென்று சேர வேண்டும். இன்றுள்ள சமுதாய சூழ்நிலையில் மாவட்டங்கள் தோறும் அனைத்து ஆட்சியர்களிடமும் பேசி அனைத்து மக்களுக்கும், குறிப்பாக இளைய சமுதாயத்தினருக்கு இன்று பல்வேறு தீய பழக்க வழக்கங்களில் சிக்குண்டு தவிக்கும் அவர்களை மீட்கும் வகையில் இந்த பயிற்சியை முழுமையாக அனைத்து மாவட்டங்கள் தோறும் விரிவுபடுத்த வேண்டுமாய் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.